ஹாய், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நான் வீடியோ போட்டிருக்க மாட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்தனால கொஞ்சம் பிஸி. ரெண்டு மூணு நாளாக எனக்கு ஒரே ஸ்ட்ரெஸ் எங்கள் அம்மா ஞாபகமாக. சரி, அதுக்காக அம்மா தான் இல்லை, நம்ம அம்மாவோட தங்கச்சி வீட்டுக்காவது கிளம்பலாம், எங்க இவங்களும் எனக்கு அம்மா தான். ஸோ அதுக்காக வீட்டுக்கு வந்திருக்கோம். இவங்கள பற்றி ஸ்டோரி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். முதல்ல இதுதாங்க வீடு என்ட்ரன்ஸு. அவங்க தனியாக இருக்கிறாங்க, ஹஸ்பண்ட் இல்லை. ஒரு ரெண்டு பொண்ணு ஒரு பையன், மூணு பிள்ளைங்க மொத்தம். அவங்களுடைய வீடு இதுதான். யாருமே இல்லாமல் இந்த காலத்தில் சிங்கிளாக வாழ்ந்து காமிக்கிறாங்க. ஸோ அவங்கள பட் பற்றி ஸ்டோரி தான் இன்றைக்கி நான் போடலான்னு இருக்கேன். டேட்டு கிளிக்கலையா ஆண்டி?
இல்லடா இல்ல.
என்ன தேதி இன்னைக்கு? இருபத்தி அஞ்சு தானே? இன்னைக்கு இருபத்தி அஞ்சாந்தேதி. நான் வந்து கிழிக்கிறேன் பாருங்கள். வீட்டில் ஒரு குழந்தைங்க இருந்தாங்கன்னா எல்லாம் கரெக்டாக நடக்கும். நேற்று தாங்க நான் வந்தேன். ஸோ நேற்று வந்து ட்ராவலிங்கில் இருந்தனால வீடியோ போடல. இன்றைக்கி இருபத்தி ஆறாந்தேதி. ஸோ பாருங்கள் அவங்களுடைய திங்ஸு, டிவி, ஃப்ரிட்ஜு. இது சின்ன hometour அண்டு ஹிஸ்ட்ரி விலாக்னு கூட சொல்லலாம். எல்லாம் திங்ஸ்லாம் எடுத்து பேக் பண்ணி வச்சுருக்காங்க. நாங்கள்லாம் வந்தால் தான் இங்கே மேலே இருக்கிற பொருட்கள்லாம் எடுப்பாங்க. தலகாணி, பெட்ஷீட்டு, இது எங்களுடைய பேகு. இது அவங்க பொண்ணு வந்தால் போனால், அதாவது என் தங்கச்சி வந்தால் போனால் அவளுடைய திங்ஸ், துணி, இது எல்லாமே. இது ஒரே ஹால் தாங்க. இதில் தான் நாங்கள் நைட்டு பட் படுத்தோம். உண்மையாக எவ்வளோ கோடி கோடியாக கொடுத்து வீடு பெரிய வீடு கட்டினாலும் சின்ன வீட்டில் எல்லாரோடையும் ஒற்றுமையாக தூங்குறது தான் ஒரு சந்தோஷமான அனுபவம்னு சொல்லலாம், என்ஜாய்மெண்ட்டும் சொல்லலாம். ஸோ இது வந்து பர்ண திங்ஸ்லாம் போட்டு வைக்கிறதுக்கு. இவங்க ஒரு ஆளுக்கு டெய்லி சமையல் பண்ணி டெய்லி சாப்பிட்றாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் உண்மையிலேயே ஆச்சரியம்னு சொல்லலாம். அப்படி தானே ஆண்டி?
ஆமா,
யாரெல்லாம் ஹெல்ப் பண்ணுறா உனக்கு?
என் பொண்ணுங்க ஹெல்ப் பண்றாங்க,
ஆ, அவ்வளோதான், வேறு யாரும் ஹெல்ப் பண்ணுறதில்ல.
வேற யாரும் ஹெல்ப் பண்றாங்க.
ஆ, உண்மையாக நிறைய பேர் இந்த காலத்தில் கணவன் இல்லைன்னா வாழ முடியாது,
வாழ்ந்தை காட்டணும்.
வாழ்ந்து காட்டணும். அப்படி தானே ஆண்டி?
ஆமா, வாழ்ந்தை காட்டணும்.
யாரெல்லாம் நம்மளை இன்சல்ட் படுத்துகிறாங்களோ அவங்க முன்னாடி ஏஞ்சி நிம்மணும்.
அவங்க முன்னாடி ஜெயிச்சு காட்டணும் நம்ம.
ஆ ஆ இந்த ஸ்டவ் எப்போ ஆண்டி வாங்குனது சொல்லு?
ஆஹா, இப்படியா, பரவாயில்ல.
நேற்று என்கிட்ட சொன்னியே இந்த ஸ்டவ் வந்து எப்போ ஆண்டி சொல்லு ஆண்டி.
ஆ, முப்பத்தி மூணு வருஷம் ஆகுது வாங்கி.
இந்த ஸ்டவ் வாங்கி முப்பத்தி மூணு வருஷம் ஆகுதுங்க.
சரி.
சலீம் சின்ன பையன் தானே?
ஆமா,
ஆ, எத்தனை வயசு அவனுக்கு?
அவனுக்கு அஞ்சு வயசு இருக்க போது வாங்கி கொடுத்தேன்.
என் தம்பி ஃபைவ் இயர்ஸில் இருக்கும்போது வாங்கினுந்தாங்க. நேற்று இதோட ஹிஸ்ட்ரி சொல்கிறாங்க, எனக்கே ஆச்சரியமாயிடுச்சு. இப்போ என்ன ஆண்டி செஞ்சிட்ருக்கேன்?
இப்போ நான் வெங்காயம் வெட்டி நிற்கிறேன், சேமியா உப்புமாவும் செய்ய போகிறேன்.
சேமியா செய்ய போகிறேன். பாப்பா சேமியா கேட்டான்னு சொல்லிட்டு அதுக்காக செஞ்சிட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், நம்மலாம் இப்போல்லாம் மாடுலர் கிச்சன் சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். பட் ஆனால் இங்கே பாருங்கள் எவ்வளோ குட்டி கிச்சனு. அந்த கிச்சனில் திங்ஸ் பாருங்கள், ரெண்டு ரெண்டு. நானே கிண்டல் பண்ணேன், என்ன ஆண்டி கூட்டம் சோறு ஆக்குற மாதிரி இருக்குது சொப்புலாம் அப்படின்னு. ஆமாம், ஏன் ஒரு ஜீவனுக்கு போதும்மா, நீங்களாம் வந்தால் பெரிய பெரிய பாத்திரம் எடுத்து போடுவேன், அப்போ செஞ்சுக்கலாம் சாப்பிட்லாம் அப்படின்னாங்க. அவ்வளோதான், இதுதான் வச்சுக்கிட்டு சமையல் பண்ணிவிட்டு அப்படியே இருக்காங்க. தண்ணி குடம் ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை தண்ணி வரும் இங்கே, ஆற்று தண்ணி. ஸோ அந்த த டெய்லியும் வருதா?
டெய்லியும் வருது.
இப்போ ஃப்ரிட்ஜு வந்து ரிப்பேரில் இருக்கிறனால இப்படி வெளியே வச்சுருக்காங்க டொமேட்டோலாம். மிக்சி பாருங்கள், இப்போ தான் வாங்கினாங்களாங்க. யாராவது ஒரு ஆளுக்கு நீங்கள் இதெல்லாம் செலவு பண்ணி வாங்குவீங்களா பாருங்கள். எனக்கு பிடிச்ச ஃபேவரட் கலர் மிக்சி. இந்த பக்கெட்டில் மளிகை ஜாமான் அரிசி எல்லாம் வச்சுருக்காங்க. உண்மையாக நம்ம ஒரு ஆள்னா என்ன செய்வோம், வாழணுமா போகணுமா இந்த உலகத்தை விட்டு அப்படின்னு நினைப்போம். ஆனால் அவங்க பாருங்கள் தைரியமாக நின்று, உண்மையாக எங்கள் அம்மா இருக்கும்போது ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க அவங்களுக்கு. இப்போ எங்கள் அம்மா இல்லை, ஸோ அந்த ஒரு ஜீவன் இல்லாதது எங்கள் எல்லாருக்கும் ஃபீலிங் மட்டும் இல்லைங்க, அவங்க கூட பிறந்த தங்கச்சி கூட தான் ரொம்ப வருத்தம். அக்கா தங்கச்சி அம்மா அவங்க. இதுதான் பாத்ரூமு, நீட்டாக இருக்கும் பாத்ரூம். அதெல்லாம் காமிக்கலடா. நானும்மா தனியாக இருந்து எப்படி வாழ்கிறாங்க, இது போல் உலகத்தில் எத்தனையோ பேர் நினச்சிட்டு இருப்பாங்க, எப்படி வாழ்கிறது நம்ம கணவன் இல்லாமல் குழந்தைங்கள வச்சுக்கிட்டுன்ட்டு. சின்ன வயசுலேயே குழந்தைங்கள வளர்த்து தனியாக இந்த அளவுக்கு உயர்ந்திருக்காங்க. ஸோ வாடகை வீடு தான் இது, சொந்தமாக இடம் கூட இல்லை. என்ன பண்ணுறது, சூழ்நிலை அப்படி. அதான் கணவனும் மனைவியும் அமையிறதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் தான் சொல்லணும். சின்னதாக கிச்சனை வச்சு அழகாக இங்கே பாருங்கள், இதில் என்னென்ன வச்சுருக்காங்கன்னு பாருங்களேன். Boost, coffee powder, Horlicks, tea தூள். என்ன ஆண்டி இது கடை வச்சுருக்கியா அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை இல்லை என் பொண்ணுக்கு பூஸ்ட்டு பிடிக்கும், என் பையனுக்கு ஹார்லிக்ஸ் பிடிக்கும், எனக்கு காஃபி டீ சம்டைம்ஸ் குடிப்பேன். ஸோ அதுக்காக நான் வந்து இது போல் வாங்கி வச்சுக்கிட்டா என் பிள்ளைங்க வரும்போது ஆசைப்பட்டது வாங்கி கொடுப்பேன், போட்டு கொடுப்பேன் பிள்ளைங்களுக்கு அப்படின்னாங்க. பாருங்கள், பிஸ்கெட்டு விதவிதமாக அவங்களுக்காக வாழாமல் பிள்ளைங்களுக்காகவே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. எங்கள் மாமா வீடு பக்கத்தில் இருக்கனால அவங்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க. உண்மையிலேயே நம்ம வந்து இந்த உலகத்தில் வாழ முடியும் நினச்சா, ஒரு பெண்ணு நினச்சா கண்டிப்பாக சாதிக்க முடியுங்க. அதுக்காக தான் இந்த தகவல் நான் போடுறேன். ஒரு நாள் கூட டான்ஸ் ஆடி போட்டிருந்தேன் போட்டிருந்தோம். ஸோ அவங்க ஹாப்பினஸ்க்காக அது போட்டோம், மைண்ட் ரிலாக்ஸ் ஆகட்டும்ன்ட்டு. பட் எல்லாரும் ஒரு மாதிரி பேசினாங்கன்ட்டு அந்த வீடியோவை அழிச்சு விட்டுட்டேன்னா. ஆயிலேருந்து எல்லாமே நைட் எங்களுக்காக சப்பாத்தி சுட்டிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சுங்க சப்பாத்தி, பாருங்கள் அவ்வளோ எம்மியாக இருந்தது.
ஸோ நாங்களாம் வந்து சின்ன வயசில் இப்படி தான் ஒற்றுமையாக வளர்ந்து இப்போ இந்த ஸ்டேஜுக்கு இருக்கிறோன்னா கண்டிப்பாக நாங்கள் நாங்களும் இந்த இந்த லைஃப்லேருந்து தான் இப்படி மேலே உயர்ந்து வந்திருக்கோம். ஸோ எப்போவுமே பழசையும் நினைக்கணும். அதாவது எங்கள் அம்மா அப்பா சொல்லி கொடுத்துருந்து உயர்விலும் வாழ கற்றுக்கணும், தாழ்விலும் வாழ கற்றுக்கணுன்ட்டு. அது போல் தான் நாங்கள் இன்னமும் வாழ்ந்துட்டுருக்கோம். எங்கள் பிள்ளைங்களுக்கு அவ்வளோ பெரிய வீடு கட்டி வச்சோம், அவ்வளோ வசதி இருந்தோம், உண்மையாக காட் கொடுத்த கிஃப்ட்டு எல்லாமே இருந்தோம். நம்ம பிள்ளைங்க இந்த வீடு தான் எனக்கு பிடிச்சிருக்கு, இங்கே தான் இருக்கணும், இங்கே தான் ஸ்கூல் படிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ குழந்தைங்களுக்கு எப்போவுமே பணமோ நகையோ பெருசு இல்லைங்க. உண்மையான அன்பு எங்கே இருக்கோ அங்கே குழந்தைங்க கண்டிப்பாக அங்கே தான் நம்ம வீட்டுக்கு தேடி வருவாங்க. ஸோ இது போ எனக்கு உண்மையாக என் ரிலேஷன்ஸோடு சேர்ந்து இருந்து இது போல் ஹாப்பியாக எப்போவுமே இருக்கணுன்றதாங்க என்னுடைய சந்தோஷம். ஸோ அது போல் தான் எங்கள் அம்மாவோட வந்து இருக்கலாம் ஒரு ரெண்டு நாளைக்கு அப்படின்ட்டு ஸ்கூல் லீவ் முடியறதுக்குள்ளே வரலாம். எங்கள் அம்மா ஞாபகமாகவே இருந்தது, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. உண்மையிலே அம்மா இல்லாதவங்களுக்கு தான் அந்த வலி புரியும். அந்த வீடியோவும் கூட நல்லா ரீச் ஆகிட்டுருக்கு. ஸோ பார்க்காதவங்க அதையும் போய் பாருங்கள். இப்போ எங்கள் அம்மா இல்லாத குறைய எங்கள் அம்மா இடத்துல எங்கள் அம்மாவோட தங்கச்சி தான் இருந்து எங்களை பார்த்துக்கிறாங்க. உண்மையே வாங்க அவங்களுடைய ஹிஸ்ட்ரி விலாகும் கேட்கலாம். எங்கேயோ போயிருக்காங்க கடைக்குன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் வெளியே இருக்காங்களா இல்லையான்னு. எங்கம்மா நானுமா முட்டை கேட்டேன்னு முட்டை சேமியா பாருங்க. அவங்க தனியாக தானே இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு பணம் ஒரு பெருசாக தெரியலை. என் பிள்ளை நைட்டு என்ன வேணுமா டிஃபனுன்னு கேட்டாங்க பிள்ளைகிட்ட. எனக்கு முட்டை சேமியா வேணும்னு சொன்னோடனே போய் கடைக்கு போயிட்டு நான் பேசிகிட்டு இருக்க கேப்பில் ஓடி போயிட்டு வெங்காயம் தக்காளி வெட்டி வச்சுட்டு போய் முட்டை வாங்கிட்டு வர போயிருக்காங்க. சேமியா வாங்கிட்டாங்களா? நானுமா எவ்வளோ பிடிக்கும் ரிஷாமா? ரொம்ப பிடிக்குமா? நம்ம வீடு பிடிச்சிருக்கா இங்கே பிடிச்சிருக்கா? அப்படியா? சரி, எங்கே சீக்கிரம் வர சொல்லு நானுமாவை. இதுதான் அந்த தெருவு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. போயிருக்காங்க, அங்கே இருக்கு போல கடை, போயிருக்காங்க. உண்மையிலே நான் வரும்போது போகும்போது என்னால் முடிஞ்சதை ஹெல்ப் பண்ணுவேன். என்னடா ரோசா? ஆ பாருங்க, பிள்ளைங்களுக்கு பிஸ்கெட்லாம் பிடிக்கணும்னு பிஸ்கெட்டு, வேற என்னது பாப்பா? பாலா எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க பாரு.
குவாலிட்டி போடு. கிங் சைஸ் பாரு.
நல்லா இருக்கு
கம்மி தான்.
பாப்பா. பிஸ்கெட் வாங்கிக்கோடா.
ம் பிள்ளைங்களுக்கு என்னென்ன பிஸ்கெட் பிடிக்கும்னு கேட்டு விதவிதமாக பிஸ்கெட்டும் வாங்கி தராங்க. கொடு.
எனக்கு இந்த பிஸ்கெட்.
ஆ சரி கொடு, மம்மி கிட்ட கொடு. இங்கே வைங்க, நானும் வந்து எடுத்து வைப்பாங்கன்னு. எங்கே ஆண்டி போயிட்டேன்? நான் பேசிக்கிட்டே இருந்த ஆளை காணோம்.
கடை கடைக்கு கடைக்கு
எவ்வளோ அந்த கொத்தமல்லி? இங்கே
அஞ்சு ரூபாய்.
இங்கே கொத்தமல்லி கருவேப்பிலலாம் காசுக்கு விற்கிறாங்கண்ணா, அங்கே சும்மா தருவாங்க காணத்தூரில். ஆனால் மற்றது எல்லாமே காசு அதிகம். அதுக்கு இது காசு கொடுத்து வாங்கிக்கலாம். சரி சீக்கிரம், அப்புறம் செய்வ வா, உன்னுடைய கதையை சொல்லு ஓடியா.
என்னோட கதையை சொன்னா நான் சோக கதையை சொல்லவா, வாழ்ந்த கதையை சொல்லவா, எந்த கதை சொல்லு?
எல்லா கதையும் எல்லா கதையும் சொல்லணும் ஓடியா.
இது என் பொண்ணுக்கு நாஷ்டா செஞ்சு போட்டு வரேன். முத முத
ஆ சரி,
பூஸ்ட் சாப்பிட வேணுமா? நாஷ்டா சாப்பிட மாட்டியா?
சேமியா செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க நம்ம நானுமா.
நம்ம நானுமா.
ம் சீக்கிரம் வா ஆண்டி, போதும் ஆண்டி,
வாமா போலாம்.
அடுப்புக்கிட்டே வேலை.
ஹலோ,
எல்லாம் சாப்பிட ரெடியாக உட்காந்துருக்கோம்.
ஓ மைக்காலியா
மணி என்ன பாருங்க, எட்டு ஐம்பது.
காலைக்கு.
சரி சாப்பிட்டுட்டு நம்ம பார்ப்போம்.
தாமே அமிதாமே.
அம்மா.